நயன்தாரா தனுஷ் விவகாரத்தை குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பிய போது அது குடும்பத்து பிரச்சனையாக இருக்கும் அதில் கருத்து சொல்வதற்கு எனக்கு எதுவும் தெரியாது என்று பதிலளித்தார் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் வாரந்தோறும் வரும் திங்கட்கிழமை அன்று மக்கள் குறைதீர்க்கும் முகாமானது மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்று வருகிறது அந்த வகையில் இன்று திங்கட்கிழமை என்பதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறை சார்ந்தோர்கள் முன்னிலையில் மக்கள் குறைதீர்க்கும் முகாமானது நடைபெற்றது அம்முகாமில் குன்றத்தூர் கோவூர் பகுதியைச் சேர்ந்த சின்னத்திரை நடிகை கௌதமி வசிக்கக்கூடிய பகுதியில் மழைநீரும் கழிவு நீரும் சூழ்ந்துள்ளதால் அதனை நிரந்தரமாக அகற்றித்தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர் நான் குன்றத்தூரில் கோவூரில் பெசில் கார்டுங்கிற ஏரியாவில்தான் இருக்கேன் இப்போது ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் அங்கே இருக்கேன் அந்த ஏரியா வந்து ஒரு டெவலப்பிங் ஏரியா தான் அந்த ஏரியா ஸோ கா காலி மனைகள்லாம் இருக்குது மழை வந்தால் தண்ணி வரும் தண்ணி தேங்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க தான் இருக்குது நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை பட் அந்த மாதிரி தண்ணி ப்ராப்ளம் வந்திருக்கும்போது போன வருஷம் ரொம்ப ஜாஸ்தியான அந்த ஒரு மழை வரும்போது எங்கள் ஏரியாவில் ரொம்ப தண்ணி இருந்தது சிமெண்ட் ரோடு வந்து அப்போ தான் போட்டிருந்தாங்க அப்போ போடும்போதே வந்து அந்த ஒரு ஏரியா அந்த ஒரு இடம் மட்டும் வந்து கொஞ்சம் தாழ்வாகிடுது தாழ்வானதுனால அந்த என்ன சொல்கிறது அங்கே தண்ணி வந்து தேங்கிட்டே இருந்தது நாங்கள் அதை போய் கேட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அவங்களும் எல்லா நடவடிக்கையும் எடுத்து பண்ணிவிட்டு தான் இருந்தாங்க பட் மேஜராக இருந்ததுனால திருப்பியும் நாங்கள் அதை போது போன வாட்டி பெரிய மோட்டார்லாம் வச்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்தெல்லாம் எல்லாம் பண்ணாங்க அப்போ நான் சொல்லியிருந்தேன் எனக்கு அடுத்த மழை வரத்துக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் திருப்பி இந்த ப்ராப்ளம் இல்லாமல் கொஞ்சம் பண்ணி கொடுங்க ஏன்னா யாருமே ஒர்க்குக்கு போக முடியல சர்வீஸ் பீப்புளெலாம் வர முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க அதே மாதிரி பால்காரங்க வந்தால் ஒரு அஞ்சு லிட்டர் பாலோடு அவங்க விழுந்துட்டாங்க நானே தண்ணியில் அப்படியே அந்த பாசி பிடிச்சிருந்ததுனால நானே விழுந்துட்டேன் ஸோ இதெல்லாம் நடந்ததுனால அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன் ஸோ அவங்க பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஸோ எங்களோட தலைவர் அந்த எங்களோட ஏரியா கவுன்சிலர் அந்த தலைவர்கிட்ட போய் நான் திருப்பியும் சொன்னபோது அவங்க அது ஏதோ ஜல்லி மாதிரி ஒரு இதை வந்து அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக கொண்டு வந்து போட்டாங்க அதை பேஸ்ட் பண்ணணும்னு நான் அது வேறு எதுவும் பேஸ்டிங் போடுறதுக்குள்ளே கொஞ்சம் மழை வந்தது திருப்பி காஞ்சோடனையும் நான் அவங்க கிட்டே போய் சொன்னேன் இப்போ இந்த டைமில் காஞ்சிடுத்து திருப்பி மழை வர்றதுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன் அப்போது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு எதிர்தான் சொல்லி ஃபோன்லாம் பண்ணி எல்லாம் பண்ணாங்க பட் அது வர வ வந்து பண்ணுறதுக்கு பண்ண முடியல அது என்னன்னு தெரியல அவங்களுக்கு ஏதாவது ஃபண்ட்ஸ் ப்ராப்ளமாக என்ன எதுன்னு தெரியல எங்களுக்கு இதுக்கான தீர்வு சரியாக கிடைக்கவே இல்லையேங்கிற ஒரு ஆதங்கம் வருத்தம் தான் நான் யாரையும் குறை சொல்கிறதுக்காக வரல எனக்கு வேண்டியது தீர்வு அவ்வளோதான் ஸோ என்னோட ஏரியாவில் இருக்கிறவங்களும் ச நிம்மதியாக போயிட்டு வரணும் எல்லாம் இருக்கும் சுற்றி வர குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தா ஒரு நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வந்து சுத்தமாக தான் வச்சுக்கிறோம் அதே மீறி ஒரு பப்ளிக்கான ஒரு சில இடத்துல சில குப்பைகள் இருக்கும்போது அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது இந்த அமைப்பு தான் பண்ணி கொடுக்கணும் இல்லையா அதனால தான் சரி இங்கே வந்து நம்ம அதை கொடுத்துட்டு போகலாம் சப்போஸ் எங்களோட ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர் அந்த அந்த அமைப்புக்கு வந்து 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 ஏதாவது ஃபண்ட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருந்தால் கூட இவங்க அதை சரி பண்ணி பண்ணி எங்களுக்கு பண்ண எங்கள் கண்டிப்பாக ஸோ நன்றி இந்த இந்த தீர்வுக்காக தான் வந்திருக்கேன் நான் காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மனு கொடுத்துருக்கேன் இதுக்கு உடனே மழையைக்கான நடவடிக்கை எல்லாம் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க நிறைய இடத்துல எடுத்துக்கிட்டுதான் இருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ தான் ஸோ இப்போ அதை அதை உண்மையாகவே நான் நம்பி எனக்கும் அந்த தீர்வு கிடச்சிருங்கிற நம்பிக்கையிலும் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன் கண்டிப்பாக கண்டிப்பாக உடனே பிடிஓ சாரை கூப்பிட்டு இம்மிடியேட்டாக போய் பாருங்கள் காலி மனை இருக்கிற இடத்துலலாம் வந்து அவங்க சரியாக அதை வந்து ப்ராப்பராக அதை பராமரிக்காமல் வச்சுருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம்லாம் வருது அதனால அவங்க அந்த ஓனர்ஸ்க்கு வந்து இம்மிடியேட்டாக நோட்டீஸ் விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு நிறைய ஃபைன் போடலாம்னு சொல்லியிருக்காங்க